நாம் வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது இது மாதிரி டாட் வந்து ஒரு சைடு மார்க் பண்ணுவோம், இன்னொரு சைடு நாம் அளந்து மார்க் பண்ண வேண்டாம். அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இது போல் நாம் மார்க் பண்ண ஒரு சைடை ஃபஸ்ட்டு கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம மார்க் பண்ணாத வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து நாம் ஷோல்ட்ரு தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் உள் பக்கமாக போகிற மாதிரி வச்சுட்டு நல்லா ஆம்கோலோட ஆம்கோல், கழுத்தோட கழுத்து, அதுமாரி துணி நல்லா நம்ம அந்த பட்டி வெட்டியிருக்கோம்ல அதெல்லாம் எல்லாமே கரெக்டாக வச்சு சேமாக கொஞ்சம் கூட நகராத அளவுக்கு அந்த துணி மேலே அப்படியே வச்சு பாருங்கள். இது போல் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து கை வச்சு சும்மா தட்டினீங்கன்னா அது வந்து அந்த அச்சு வந்து பதிஞ்சிரும் உங்களுக்கு இன்னொரு துணியில். பாருங்கள், பதிஞ்சிட்டு பார்த்தீங்களா. இப்போ இதில் நாம் திக்காக அப்படியே சாக் பீஸை வச்சு வரைஞ்சிக்கலாம். இது போல் லைனிங்க்கு நாம் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.